ஹாய், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் இருக்க அகநூல்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்ட் டென் video. இதுக்கு முன்னாடி பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களை பற்றி ஒன்பது வீடியோஸ் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் பார்க்கலன்னா என்னோட சேனல் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அகநூல்கள் பற்றி பார்க்கலாம். அகநூல்கள் வந்துட்டு மொத்தம் ஆறு இருக்குது. நம்ம ஏற்கனவே நீதி நூல்கள் பார்த்தோம் இல்லையா, பதினோரு நீதி நூல்கள் பார்த்தோம். ஆனால் அந்த அளவுக்குலாம் அகநூல்கள் பற்றி பாயிண்ட்ஸ் இல்லை. இதில் நம்ம என்னென்னா அந்த நூல் என்ன, அதோட ஆசிரியர் யார், அதில் எவ்வளோ பாடல்கள் இருக்குங்கிற அளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். இதில் பழைய புது புக்குலேயோ பழைய புக்குலேயோ செய்யுள் கொடுத்தலாம் இதுக்கு கொடுக்கல. எந்த எந்த நூலுக்குமே செய்யுள்லாம் கொடுத்தலாம் வந்து விளக்கமாக கொடுக்கல. அதனால் நம்ம இதில் இருக்க இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஐந்திணை ஐம்பது, இதோட ஆசிரியர் வந்துட்டு மாறன் பொறையனார். இவரோட காலம் நாலாம் நூற்றாண்டு. இதில் ஐம்பது பாடல்கள் இருக்குது. இது ஐந்திணை பேரிலே தெரியுது இல்லையா, ஐந்து திணைகள் பற்றி இதில் சொல்லியிருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு திணை அஞ்சு திணைகள் இருக்குது. ஸோ ஒவ்வொரு திணைக்கும் பத்து பாடல்கள் வீதம் ஐம்பது ஐம்பது பாடல்கள் இருக்கும் இந்த நூலில். இதில் நம்ம ஜென்ரலாக குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு தான் வரிசை முறை பார்த்துருப்போம். ஆனால் இங்கே ஒவ்வொரு நூலுக்குமே ஒரு வரிசை, ஒரு திணைகள் வந்து ஒவ்வொரு விதமாக வரிசைப்படுத்தியிருப்பாங்க. இப்போ இந்த நூலுக்கு வந்துட்டு முல்லை, குறிஞ்சி, மருதம், பாலை, நெய்தல் அப்படின்னு வரிசைப்படுத்தியிருக்காங்க. இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்னா, முல்லை திணையை வந்துட்டு முதலாக முதலாவதாக கொண்ட கீழ்கணக்கு நூல் எதுனா அது ஐந்திணை ஐம்பது தான். அடுத்து ஐந்திணை எழுபது, இதோட ஆசிரியர் மூவாதியார். இவரோட காலம் ஐந்தாம் நூற்றாண்டு. இதுல எழுபது பாடல்கள் இருக்கு. இதுல வந்துட்டு எப்படி திணைகளை வரிசைப்படுத்தியிருக்காங்கன்னா குறிஞ்சி, முல்லை, பாலை, மருதம், நெய்தல் அப்படின்னு வரிசைப்படுத்தியிருக்காங்க. இதுல ஒவ்வொரு ஒவ்வொரு திணைக்கும் பதினான்கு பாடல்கள், ஒவ்வொரு திணைகளுக்கும் பதினான்கு பாடல்கள் வீதம் ஐந்து திணைகளுக்கு எழுபது பாடல்கள் இருக்கு. இதுல முக்கியமா என்னன்னா இதுல நடுகல் வழிபாடு பத்தி சொல்லியிருப்பாங்க. இந்த ஐந்திணை எழுபது நூல்ல நடுகல் வழிபாடு பத்தி சொல்லப்பட்டிருக்கும். அதுதான் இதுல இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். அதுல முல்லை திணையா வச்சு பாடப்பட்டதுதான் அதுல இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். இதுல நடுகல் வழிபாடு பத்தி சொல்ல சொல்லப்பட்டிருக்கும் ஐந்திணை எழுபதுல. அடுத்து திணைமொழி ஐம்பது, இதோட ஆசிரியர் கண்ணன் சேந்தனார். இவரோட காலம் ஐந்தாம் நூற்றாண்டு. இதுல மொத்தம் ஐம்பது பாடல்கள் இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு திணைக்கும் பத்து பாடல்கள் வீதம் ஐம்பது பாடல்கள் இருக்கு. இதுல திணைகளோட வரிசை முறை என்னன்னா குறிஞ்சி, பாலை, முல்லை, மருதம், நெய்தல். இதுதான் இதுல இதோட வரிசை முறை. இந்த இதுல என்ன சிறப்புனா அகநூல்கள்லேயே சிறந்த நூல் வந்துட்டு இந்த திணைமொழி ஐம்பது தான் வந்துட்டு அகநூல்கள்லேயே சிறந்த நூல். திணைமாலை நூற்றி ஐம்பது, இதோட ஆசிரியர் கனி மேதாவியார். இது சமண சமயத்தை சார்ந்த நூல்.
சமண சமயத்தை சார்ந்த நூல். இவரோட காலம் ஐந்தாம் நூற்றாண்டு. இதுல நூத்தி ஐம்பத்தி மூன்று பாடல்கள் இருக்கும். இதுதான் வந்துட்டு திணைமாலை நூற்றி ஐம்பது தான் அகநூல்கள்லேயே பெரிய நூல். இதுல திணைகளோட வரிசை முறை எப்படி இருக்குன்னா குறிஞ்சி, நெய்தல், பாலை, முல்லை, மருதம் அப்படிங்கிற வரிசையை கொண்டதா இருக்கும். இதுல ஒவ்வொரு ஒவ்வொரு திணைக்கும் இதுல இரண்டு திணைகளுக்கு வந்துட்டு முப்பது பாடல்கள் இருக்கும். அடுத்த மூன்று திணைகளுக்கு வந்துட்டு முப்பத்தி ஓரு பாடல்கள் வீதம், மொத்தம் நூத்தி ஐம்பத்தி மூன்று பாடல்கள் இருக்கும். ஒரு திணை ரெண்டு திணை ரெண்டு திணைகளுக்கு முப்பது முப்பது பாடல்கள் இருக்கும். அடுத்த மூன்று திணைகளுக்கு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்றுங்கிற ஆல இதில் பாடல்கள் இருக்கும். மொத்தம் நூற்றி ஐம்பத்தி மூன்று பாடல்கள் இருக்கும். இந்நூலின் கருத்துக்கள் சுந்தரனார் தேவாரத்திலும் மாணிக்க வாசகரின் திருக்கோவையாரிலும் இடம்பெற்றிருக்கும். இந்த நூலோட கருத்துக்கள், இது இந்த நூல் வந்து அவ்வளோ சிறப்பு பெற்றதுங்கிறாங்க. சுந்தரர் எழுதின தேவாரத்திலையும் மாணிக்க வாசகர் எழுதின திருக்கோவையார்லையும் இந்த திணைமாலை நூற்றி ஐம்பது பற்றி நூல்கள் குறி இது குறிப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இது நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அகநூல்கள்லேயே பெரிய நூல் வந்துட்டு இந்த திணைமாலை நூற்றி ஐம்பது தான். இந்த கணிமேதாவியார் எழுதின இன்னொரு நூல் என்ன, பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்லேயே ரெண்டு நூல் வந்துட்டு கணிமேதாவியார் தான் எழுதியிருப்பாரு. அவர் எழுதின இன்னொரு நூல் என்னன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. கைநிலை இதோட ஆசிரியர் புல்லடங்கனார். இந்த நூலோட வேறு பெயர் வந்துட்டு ஐந்திணை அறுபது. இதுல மொத்தம் அறுபது பாடல்கள் இருக்கு. இதுல கை அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா ஒழுக்கம்னு அர்த்தம். ஒழுக்கம், ஒழுக்கங்களை பத்தி சொல்ற நூல் தான் இது. அடுத்த நூல் வந்துட்டு இந்நிலை. இதோட ஆசிரியர் பொய்கையார். இதுல நாற்பத்தி ஓரு பாடல்கள் இருக்கு. இது அறம், பொருள், இன்பம், வீடு அப்படின்னு சொல்லிட்டு நாலு பகுப்புகளை கொண்டது. இந்த இந்நிலை, கைநிலை இந்த இரு நூல்களில் ஒன்றை கணக்கில் கொண்டு பதினெண் கீழ்கணக்கு பதினெட்டு என கொள்வர். இப்போ நான் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இலக்கியங்கள் பற்றிய ஆராய்ச்சியில பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் கைநிலை தான் வைக்கப்பட் கைநிலை வைக்கப்பட்டிருக்கணும், ஒரு சிலர் வந்துட்டு இந்நிலை வைக்கப்பட்டிருக்கணும் சொல்றாங்க. இதுல பெரும்பாலான பெரும்பாலானவங்களால ஏற்றுக்கொள்ளப்பட்டது வந்துட்டு கைநிலை தான். கைநிலை கைநிலை தான் வந்துட்டு பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றுன்னு சொல்றாங்க. ஒரு சிலர் வந்துட்டு இன் இல்லை அது வந்து கைநிலை இல்லை இந்நிலை தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்றாங்க. ஸோ ரெண்டையுமே தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி இந்த இந்நிலை வந்துட்டு அகநூல் கிடையாது. இந்த இந்நிலை வந்துட்டு அறநூல், அதாவது நீதி நூல் இது. இதை மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த அகநூல்கள்லேயே கடைசியாக நம்ம பார்க்கறது கார் நாற்பது. இதுதான் வந்துட்டு சிறிய நூல், அகநூல்கள்லேயே சிறிய நூல். இதில் நாற்பது பாடல்கள். இதோட ஆசிரியர் கண்ணன் கூத்தனார். இவரோட காலம் ஐந்தாம் நூற்றாண்டு. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்லேயே இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம், ஒவ்வொரு இதுலையுமே ஐந்து திணைகளை பற்றி சொன்னாங்க இல்லையா? ஆனால் இந்த நூலில் வெறும் முல்லை திணையை பற்றி பற்றி மட்டும்தான் சொல்லியிருப்பாங்க. அதுதான் இந்த நூலோட சிறப்பு. இருக்கிற ஆறு நூல்களிலேயே சிறிய நூல் வந்துட்டு இதுதான், இந்த கார் நாற்பது தான். இதில் இதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, தலைவன் தலைவிக்காக கார்காலத்தில் காத்திருப்பாங்க. அந் அதை பற்றி சொல்கிறது தான் இந்த கார் நாற்பது. ஒவ்வொரு பாடல்லையுமே வந்துட்டு கார்கால வர்ணனை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஓகே, இதோட இந்த அகநூல்கள் வந்துட்டு முடியுது. நம்ம அடுத்து புறநூல், ஒரே ஒரு புறநூல் இருக்குது, களவழி நாற்பது. அதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.